ஏழரை சனி நடக்கும்போது வீடு கட்டலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான். இப்போ பொதுவாக ஏழரை சனிக்கும் வீட்டுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னா இருக்கு. நமக்கு கஷ்டங்களை அந்த வீட்டின் மூலியமாக தான் அந்த சனி பகவான் நமக்கு கொடுக்கணும்னு அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டை நமக்கு தேவையே இல்லாமல் வீட்டை கட்ட வச்சு அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கட்டி கடனை அதிகப்படுத்தி அந்த கடனுக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுவார். பொதுவாக ஏழரை சனியில் நமக்கு மூன்றாவது பாவகமாக, அதாவது விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி அப்படின்னு மூன்று பிரிவுகளாக வரும். அதுல இந்த பாதச்சனின்னு சொல்லி விலக போகும்போது ஒரு 2.5 வருஷ காலம் இயங்கும். அந்த 2.5 வருட காலத்தில் அந்த சனி பகவானுடைய பார்வை மூன்றாவது பார்வையாக இங்க நாலாவது வீட்டிற்கு விழுகும் போது அவருடைய வருமானம் எல்லாம் வீட்டுக்காக செலவாயிடும். அப்படி செலவாகும் போது அவர் அதை தாக்கு பிடிக்க முடியாமல் கொஞ்சம் சிக்கல்களை சந்திப்பாரு. ஆனாலும் அவங்களால வீடு கட்ட முடியுமானா கண்டிப்பா கட்ட முடியும். சரி, இதுவே அவங்க ஜாதகத்துல அவங்களுக்கு இடம், வீடு, சொத்துன்னு சொல்லக்கூடிய நாலாவது வீட்டின் அதிபதி ALP லக்னம், அந்த வயதுக்குரிய லக்னத்திற்கு நாலாவது வீட்டின் அதிபதி நல்ல அமைப்புல இருந்தா அவங்க எந்த சனி போனாலும் சரி, அஷ்டம சனியே போனாலும் சரி, நல்லா அழகா வீடு கட்டிடுவாங்க. அதுவே அவங்களுக்கு நாலாம் பாவகத்தின் அதிபதி நல்லா இல்லை அப்படின்னா சனி பகவான் நல்ல பாவகங்களில் பயணித்தாலும் அது அந்த சனி பகவான் ஏழரை சனியில என்ன பலன்களை கொடுக்குமோ அதே பலன்களை இங்கே கொடுத்துடும். இப்போ பொத்தாம் பொதுவில் ஏழரை சனியா இந்த மாதிரி கெடுபலன்களை தரும் அப்படின்னு நம்ம சொல்லிடக்கூடாது. சனியோடைய தாக்கம் அங்க நாலாம் பாவகத்துக்கு இருக்கு, வீடுனால பிரச்சனைகள் வரும்னு இருக்கு, வீடுனால அவங்களுக்கு சொத்துக்கள் வந்து பிரச்சனைக்குரியதாக மாறும், இடம் பிரச்சனைக்குரியதாக மாறும், வீடு கட்டினா பெரிய அளவுல பாதிப்புகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குன்னா அது வந்து ஏழரை சனியில தான் நடக்கணுங்கிறது கிடையாது. அந்த பாவகம் மாறும்போதே அவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் வந்துடும். குறிப்பா சனி பகவான் நன்மைகளை கொடுத்து அதன் மூலியமாக கஷ்டங்களையும் கொடுப்பார்.